புதுச்சேரியில் நடைபெறும் தென்னிந்திய அளவிலான குதிரையேற்ற போட்டியில் தடை தாண்டும் பிரிவில் வீரர்கள் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். ஆரோவில் குதிரை பயிற்சி வளாகத்தில் கடந்த இரண்டாம் தேதி தொடங்கிய இப்போட்டியில் கொல்கத்தா, பெங்களூரு, சென்னை உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து எண்பத்து ஆறு குதிரைகள் மற்றும் நூற்றுக்கும் மேற்பட்ட வீரர்கள் பங்கேற்றுள்ளனர். ஐந்து நாட்கள் நடைபெறும் இப்போட்டியின் மூன்றாவது நாளான நேற்று தடை தாண்டும் பிரிவு நடத்தப்பட்டது.
வந்து கிளியர் ரவுண்ட் நடந்தது. இப்போ வந்து ஒன் மீட்டர் ஜம்ப்பு ஒரு முப்பது நாற்பது பேர்கிட்ட ரைட் பண்ணுறாங்க, கலந்துக்கிறாங்க. நானும் கலந்துக்கினேன்.
சவுத் இந்தியாவில் நேஷ்னல் நடக்குது இந்த ரெட் எர்த் ரைடிங் ஸ்கூலில். இந்த தி- தி- மூணு வருஷமாக ரைடிங் பண்ணுறேன். இந்த இடத்துல ப்ராக்டிஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் ஷோவில் நாங்கள் ரைடிங் பண்ணோம். செகண்ட் ஷோ இவன் ரைடிங் பண்ணோம். ஒன் மீட்டரில் ஒன் மீட்டர் ஒன் டுவெண்ட்டி இன்னும் ஹைட் ஏறிக்கினே போவோம்.
Pondicherry Equestrian Challenge in Auroville two thousand fifteen, and there are around sixty participants here, and I just finished my round, and yeah, it was really nice.
Second ஈவெண்ட்டில் நான் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிறேன் ஜம்பிங்கில். இதில் நான் நல்லா பண்ணிக்கிறேன். வந்து இதில் வந்து எல்லோரும் பார்ட்டிசிபேட் பண்ண.